இப்போ நான் கையில் வச்சுருக்கேன்ல இந்த ஒரு பொருள் மனிதனுடைய வாழ்வாதாரத்துக்கு அவ்வளோ முக்கியமான ஒன்று. ஏன்னா மனிதனுக்கு இருக்கக்கூடிய பல நோயை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு பொருளுங்க. அப்படி இது என்ன பொருள், இதை எப்படி மனிதன் பயன்படுத்தலாம், இதனால் மனிதனுக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும், என்ன தீமைகள் கிடைக்கும், இதை பற்றி தான் இந்த காணொலி முழுக்கவே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வணக்கம் நண்பா, என்னோட பேர் கலீஸ். வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் உனக்கு தர்றது சோறு இல்லை தம்பி, information. Information is wealth.
So இந்த பொருள் மேக்சிமமான பேருக்கு இதை பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும். இது வந்து ஒரு கீரை வகை. இந்த கீரைக்கு பேர் pasalaikeerai அப்படின்னு சொல்லுவாங்க. பசலைக்கீரையில் ஏகப்பட்ட வகைகள், ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. அதில் இது ஒன்று. ஒரு சில பசலைக்கீரைகள் நான் இங்கே வந்து லிஸ்ட்டு பண்ணுறேன். ஒரு மாதிரியாக வட்ட வடிவில் இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே இலை அப்படியே நீள் நீள்வட்டம் மாதிரி இருக்கும். ஸோ இதை பார்த்துக்குங்க. இந்த இந்த கீரை இருக்குல்ல, இந்த கீரை எல்லா பகுதியிலையுமே ஈஸியாக வளரக்கூடிய ஒன்று. இதுக்கு பெருசாக இதை வளர்க்குறதுக்கு ஒன்றும் விதைகளோ மற்ற எதுவுமே தேவையில்லை. இதை எடுத்துகிட்டு இந்த பார்ட்டை அப்படியே மண்ணில் ஊற்றி வச்சு ஊண்டி வச்சு நம்ம ரெகுலராக தண்ணி தெளிச்சிட்டு வந்தோம்னாமே இது எல்லா பகுதியிலுமே வாழக்கூடிய ஒன்றுங்க. பொதுவாக நம்ம கீரைன்னு எடுத்துக்கிட்டாவே பல வகையான மருத்துவ குணங்கள் இருக்குது. அதுலேயும் இந்த பசலைக்கீரையில் என்ன வகையான சத்து இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடலில் எப்போல்லாம் வந்து நீரை இழக்கிறோமோ அப்போ எல்லாமே நீர் சத்தை மனிதன் உடலுக்குள்ளே தக்க வச்சுக்கிட்டு இருக்க ஒரு பயன்பாட்டை இந்த கீரை வந்து செய்யுதுங்க. அது மட்டும் கிடையாது, ஒரு மனிதனுடைய எலும்பு வளர்ச்சிக்கு மிக முக்கியமாக இந்த கீரை வந்து பயன்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கீரை இருக்குல்ல, இதை அப்படியே பிச்சோம் அப்படின்னா ஒரு மாதிரியாக அந்த விழுவிழுப்பு தன்மை வந்து இருக்கும் இந்த கீரையில். ஸோ இந்த விழுவிழுப்பு தன்மை இருக்கு இல்லையா, இதுதான் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நீர் சத்தை அப்படியே தேங்க வைக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, அதிக ஃபைபர் கொண்ட ஒரு ஒரு பொருளுங்க, அதாவது நார்ச்சத்து கொண்ட ஒரு பொருள் இந்த கீரையில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கீரையில் இன்னும் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. அது ஃபுல்லாக என்னென்ன அப்படிங்கிறத நான் லிஸ்ட் அவுட் பண்ணுறேன். இந்த கீரை இருக்குல்ல, இந்த கீரை எப்படி சமைச்சு சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு முறை இருக்குது. இதை அப்படி சமைச்சா மட்டும்தான் இந்த கீரை வந்து நம்ம பயன்படுத்தினா முழுமையான சத்து கிடைக்கும். எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த கீரையை எடுத்துகிட்டு போயிட்டு சும்மா அப்படியே நீரில் போட்டு அவிச்சு ரொம்ப நேரம் அவிய விட்டு அப்படியே எடுத்து சாப்பிட்ருவாங்க. அப்படி சாப்பிட்டா இதோட பயன் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. இந்த கீரையை எப்படி சமைக்கணும் அப்படின்னா, இந்த கீரையை அதிகமாகவே வேக விடக்கூடாதுங்க. கம்மியான அளவு தான் தண்ணி வந்து எடுக்கணும். கம்மியான அளவு தண்ணி எடுத்துகிட்டு இந்த கீரையை அதில் போட்டு அரை குறையாக தான் வேக வைக்கணும். அரை குறையாக வேக வச்சதுக்கப்புறம் நம்ம கடையில் வாங்குவோம் இல்லையா பருப்பு, அந்த பருப்பையும் நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். இதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், கடுகு, வெங்காயம் இதெல்லாம் போட்டு தாளித்து அதோட இதை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
இதோட முழு சத்துமே நம்மளுக்கு கிடைக்கும். அதிகமாக வேக விட்டுறக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. இதில் இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு ஒரு முறையும் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கீரையை கண்ட நேரத்துலையும் சாப்பிடக்கூடாது. முக்கியமாக இரவு நேரத்தில் இந்த கீரையை வந்து அறவே பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா இதில் அதிகமாக நார் சத்து இருக்கிறனால சீக்கிரமாக வந்து செமிக்காது. ஸோ நம்ம இரவில் சாப்பிட்டுட்டு படுத்தோம் அப்படின்னா அது வயிற்று வலிக்கும் வயிற்று பொறுமலுக்கும் ஒரு ஒரு காரணமாகவே அமைஞ்சு போயிடும். அதனால் இதை பயன்படுத்துறதுக்கான நேரம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலை வேளையில் நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா சிறப்பாக இருக்குங்க. இதை பயன்படுத்தும் போது கண்டிப்பாக வயிற்று பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ஒரு எண்பது பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ அதனால் என்ன அப்படின்னா, இதை சாப்பிட்றதுக்கு முன்னாடி அதிகமான சாப்பாடுகளை எடுத்துடக்கூடாது. லைட்டான சாப்பாடை எடுத்துகிட்டு அதை அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வயிற்று பிரச்சனைகள் வந்து வராது. அது மட்டும்தான் இதில் உள்ள ஒரே ஒரு ட்ராபேக். ஒரு சில பேருக்கு ஒத்துக்கலாம், ஒரு சில பேருக்கு வந்து ஒத்துக்கிறாது. அது மாதிரி இதை வந்து தயிர், அப்புறம் வந்து மீன்கள் இந்த ஐட்டத்தோட கண்டிப்பாக சேர்த்து சாப்பிடக்கூடாது. ஏன்னா சைடு எஃபெக்ட்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. மற்றபடி இது இயற்கை அப்படிங்கிறனால மற்றபடி எல்லாருமே வந்து இதை வந்து எடுத்துக்கலாம். ஸோ ரொம்பவுமே நல்ல ஒரு ஒரு பொருளுங்க இந்த கீரை. இந்த கீரையை சாப்பிட்டா கண்டிப்பாக நம்மளுக்கு எலும்பு நோய்கள்லேருந்து, நீர் சத்து குறையிறதுலேருந்து, அது மட்டும் மற்ற ஏகப்பட்ட நோய் இந்த இடத்துல லிஸ்ட் அவுட் பண்ணுற பாருங்க. இந்த நோயை ஃபுல்லாமே கட்டுப்படுத்தி நம்ம ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு வழிவகை பண்ணுது. ஸோ இப்படியாப்பட்ட இயற்கையான எத்தனையோ பொருட்களை நம்ம மறந்துட்டு இன்றைக்கி இருக்க ஃபாஸ்ட்டு ஃபுட்டு உலகத்துக்குள்ளே நம்ம ஓடிக்கிட்டு தெரிகிறோம். அதையெல்லாம் மறந்துட்டு இந்த மாதிரியான இயற்கையான பொருட்களை சாப்பிட்டு ஆரோக்கியமாக உங்களுடைய குடும்பத்தை பாதுகாக்க வேண்டியது உங்களோட கடமையாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதை எல்லாருமே செய்வீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த kaluguparvai YouTube சேனலில் ஏகப்பட்ட நேரம் வரலாறுவே பேசியாச்சு. பொதுவாக அந்த kaluguparvai இந்த சேனல் வந்து எதுக்காக ஆரம்பிக்கப்பட்டதுன்னா, ஒரு விஷயத்தை முறையாக கரெக்டாக உண்மையான உண்மைத்தன்மையை மக்கள்கிட்ட கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிக்கப்பட்டது. ஸோ அதற்கான முயற்சியெல்லாம் இனி வரப்போகிற காலத்தில் நம்மளுக்கு என்னென்ன இன்ஃபர்மேஷன்லாம் தெரியுதோ எல்லா இன்ஃபர்மேஷனையுமே உங்களுக்கு வந்து வழங்குறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். ஸோ இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.